வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் நாம் பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றான பட்டினப்பாலையை பற்றி தான் பார்த்தோம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் மலைபடுகடாம் பற்றி பார்க்க போகிறோம். மலை அப்படின்னு சொன்னால் யானை, ஓசை அப்படின்னா கடாம் என்று பொருள். மலைகளை யானைகளாகவும் அங்கு எழும் ஓசைகளை யானையின் மதநீர் பெருக்கால் எழும் ஓசையாகவும் உருவகித்து பாடியுள்ளதுனால மலைபடுகடாம் என பெயர் பெற்றது இந்த நூல். இந்த நூலை இயற்றியவர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். இந்த நூலின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கண் மாத்து வேள் நன்னன் சேய் நன்னன். இரணியமுட்டம் என்பது மதுரையை அடுத்துள்ள ஆனைமலை, அதாவது அழகர் மலை பகுதி. நன்னன் ஆண்ட பகுதி சவ்வாது மலைப்பகுதி, அதை சூழ்ந்த பகுதிகளும். இந்நூல் 583 அடிகளை கொண்டது. இந்த நூலும் ஆசிரியப்பாவால் ஆனது. சொல்லால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியப்பா தான். அதுக்கு எடுத்துக்காட்டு மலைபடுகடாம் மாதிரத்து இயம்ப என பாடலின் தலைப்பு பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கு. கூத்தரை களம்பெரு கண்ணுளர் என்று கூறக்கூடிய நூலும் பத்துப்பாட்டு நூல்களில் இந்த மலைபடுகடாம் தான். பண்டைய இசைக்கருவிகள் பற்றி மிகுதியாக கூறும் நூல் மலைபடுகடாம். நன்னனின் தலைநகரம் செங்கணம், இன்றைய செங்கம். நம்ம செங்கம்னு சொல்லக்கூடிய பகுதி தான் இன்றைய செங்கம் தான் செங்கணம். நன்னனின் மலை நவிரமலை. ஆறு சேயாறு அப்படின்னு சொன்னால் சண்முக நதி, அதாவது இன்றைய செய்யாறு தான் சேயாறு அப்படின்னு பயன்படுத்தப்பட்டிருக்கு. நன்னன் என்றாலே பெண்கொலை புரிந்த நன்னனே அனைவரின் நினைவுக்கும் வரும். நன்னனின் மனைவி கற்புக்கென்று தனி கொடி பெற்றவள். தோல் படுக்கை பற்றி கூறக்கூடிய ஒரே நூல் இந்த மலைபடுகடாம் தான். நன்றி.